ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இந்த சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொங்கல் வருது. பொங்கல் விழாவை முன்னிட்டு நம்ம மக்கள், அதாவது அரசியல் கட்சிகள் என்ன செய்வாங்கன்னா, எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றலான்னு பிளான் பண்ணுவாங்க. ஏதோ அவங்க கையிலேருந்து கொடுக்குற மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு பில்டப்பை கொடுப்பாங்க. போன வருஷம் நீ எவ்வளோ கொடுத்த, இந்த வருஷம் நான் எவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அடிச்சுப்பாங்க. ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தது தான். அதாவது எந்த ஒரு பணமுமே அவங்களுடைய சொந்த பணம் கிடையாது, எல்லாமே நம்மளுடைய வரி பணம் தான். அதனால் நீங்கள் வந்து இலவசத்துக்கு அடிமை ஆகணும்னு நினைக்காதீங்க. ஆளுங்கட்சி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு, மாதம் ஆயிரரூவா பெண்களுக்கு கொடுக்குறோம், அது நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அந்த பெண்களுடைய டீட்டெயில்ஸ் அத்தனையும் அவங்களுக்கு தெரியும், லட்சக்கணக்கான பெண்களோட பேங்க் அக்கௌண்ட்டு தெரியும். அதனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கணிசமான தொகையை அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று வந்து பொங்கல் தொகுப்பு கொடுக்கும்போது அதில் லஞ்ச பணமாக ஒரு குறிப்பிட்ட பணத்தை வச்சு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொல்லாமல் சொல்லி அதை செய்யலான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிமுக என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நான் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்கு பட்டு சேலையும் பட்டு வேட்டியும் மக்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி அவர் அடித்து விடுறாரு. அதாவது இலவசங்கிற பேரில் வந்து லஞ்சம் நமக்கு கொடுத்து ஓட்டை அவங்க விலைக்கு வாங்குறாங்களே தவிர, அது ஜனநாயக முறைப்படி முறைப்படி அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா பண்ணலை. அதுதான் நிஜம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் நமக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்துடும். அதனால் நம்ம என்ன செய்யலாம்னா, அந்த இலவசங்களுக்கு வந்து என்றைக்குமே அடிமையாகிறத நம்ம தவிர்க்கணும். அதுதான் நல்லது, அதுதான் நியாயமானதும் கூட. அதனால் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பொங்கல் தொகுப்புக்கு ஆசைப்படாதீங்க. ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல ஆட்சி கிடைக்காது. திருநாவுக்கரசுங்கிறது உங்கள் ஒருத்தர் உங்களுக்கு தெரியும். அந்த கருத்து கணிப்பு முன்னாள் லயோலா கல்லூரி கருத்து கணிப்பு ஒரு நடத்துகிற ஒரு சேனல் வச்சுருக்கிறாரு, நடத்துகிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணாமலைக்கு பயங்கரமான ஆதரவு மக்கள் மத்தியில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வந்து இன்றைக்கோ இன்றைக்கி அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா இங்கே தமிழகம் வராரு, வந்து ரெண்டு நாள் தங்குறாருங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அடப் எடப்பாடியை டெட் பாடியை நம்புறத போல் வேஸ்ட் வேறு எதுவுமே கிடையாது. அண்ணாமலையை நம்பி என்ன செய்யலாம், பாஜக போன தடவை வழி நடத்துகிற மாதிரி செய்யலாம். மூணு பர்சன்ட் இருந்ததை பதினொன்று புள்ளி எட்டு சதவீதத்துக்கு உயர்த்தினார். கூட்டணியோடு சேர்ந்து பதினெட்டு பர்சன்ட்டு வா வாங்கினார். அதை வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கினது இந்த அமித்ஷா தான். அந்த எடப்பாடியோட பேச்சை கேட்டுட்டு என்ன செஞ்சாருன்னா இவரை தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டார். இதில் சால்ஜாப் என்னன்னா மூணு வருஷம் ஆயிடுச்சு, அதனால தான் தூக்கணும் அப்படின்னு சொல்லி. தமிழிசை மூணு வருஷம் தாண்டி இருக்கலையா? அப்புறமா இவரை நம்ம எல் முருகனை வந்து அமைச்சராக ஆக்கலையா? அதே போல் தமிழிசை ரெண்டு க மாநிலங்களுக்கு கவர்னர் ஆக்கலையா? அது மாதிரி ஏதாவது ஒன்றாவது செய்யலாமே, எதுவுமே செய்யலை. காரணம் கேட்டால் தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறாங்க. அதனால் அண்ணாமலை நம்பணும்னா இந்த வருஷம் இல்லைன்னா கூட அடுத்த இருபது முப்பத்தொன்னில் கண்டிப்பாக பிஜேபி ஆட்சியை பிடிக்கும். அந்த அளவுக்கு அவர் உயிரை கொடுத்து வேலை பார்ப்பார். இப்போ கூட அவர் இவங்க நம்மளை தூக்கிட்டாங்களேன்னு நினைக்கவே இல்லை. அவருடைய சுறுசுறுப்பு, அவர் அவ்வளோ அற்புதமாக ஒவ்வொரு இடங்கள்லையும் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அவரை எப்படி இவங்க இழந்தாங்க, இவ்வளோ தூரம் விஷயம் தெரிஞ்சவங்க பிஜேபியில் மோடி ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், நட்டா எல்லாருமே நல்லா தெரிஞ்சவங்க தான். சந்தோஷ் இவரை கொண்டு வந்தவர் சந்தோஷ், அவருக்கும் இவரை பற்றி நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் இவரை தூக்கிட்டு நயினாரை போட்டிருக்கிறாங்க. அவரை நான் குறை சொல்ல மாட்டேன். அவருக்கு தெரிஞ்சு அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து தென்றல் மாதிரி, ஆனால் அண்ணாமலை புயல் மாதிரின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த தமிழக அரசியலுக்கு புயல் தான் தேவையே தவிர தென்றல் தேவையில்லை. ஒருவேளை புயலுக்கு அப்புறமா தென்றல் தேவைப்படலாம், அதுதான் நிஜம். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா தென்றல்லாம் இருந்தால் மக்கள் ஏற்றுப்பாங்க. எலெக்ஷனுக்கு முந்தையே தூங்கி வழிஞ்சிக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருந்தாங்கன்னா அது வந்து சரியாக வராதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதனால் தயவுசெய்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணாமலை நான் நாலு இடங்களில் பேசினாருன்னா நிச்சயமாக மூணு இடத்துல வெற்றி பெறுவார், அதுதான் நிஜம். இது புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க மத்திய சர்க்கார். நான் தான் இதில் அமித்ஷா வேறு இங்கே வராரு, என்ன நடக்க போகுது தெரியல. என்னை கேட்டால் அந்த பழனிசாமி பின்னாடி போகிறது தற்கொலைக்கு சமங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர் இல்லை. அரசியலில் நல்ல எண்ணம் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது சதவீதமோ அறுபது சதவீதமாவது இருக்கணும். அவரை முதலமைச்சராக்கின சசிகலாவையே தூக்கி எறிஞ்சவர். அப்போவே நமக்கு புரிஞ்சுக்கலாம் இவருடைய மனநிலை என்னன்னு சொல்லிட்டு. அதனால் தயவுசெய்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.